பிறகு சூரத்துல் ஜல்சலாவை நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலா மறுமையுடைய அந்த நாளை பற்றி குறிப்பிடுகின்றான். சூரத்துல் ஜில்சால இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, பூமி மிக பலமாக அதிர்வு கொள்ள கூடும் போதும், வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, இன்னும் பூமி தனது சுமைகளை வெளிப்படுத்தும் பொழுதும், வ காலல் இன்சானு மாலஹா, இந்த பூமிக்கு என்ன ஆகிவிட்டது என்று மனிதன் வியப்புடன் கேட்பான். யௌமஇதின் துஹத்திசு அக்பாரஹா, அந்நாளில் அது தனது செய்திகளை வெளியிடும். பூமிக்கு மேல என்னெல்லாம் நடந்ததோ அந்த மறுமை நாளில் இது அனைத்தும் என்ன வெளிப்படுத்தும். ஏன் இதை வெளிப்படுத்தினாய் என்று மனிதன் வியப்புடன் கேட்கும் பொழுது, பிஅன்ன ரப்பக அவ்ஹா லஹா, ஏன் இந்த பூமி வெளிப்படுத்தியது? இரண்டு, அவருடைய இரட்சகன், நீ இரட்சகனுடைய கட்டளை நீ வெளிப்படுத்து, செய்தியை நீ தெரியப்படுத்து என்று சொன்னதுனால அது தெரியப்படுத்தியது. அல்லாஹ். இப்போ இங்கு மறுமை என்ற ஒரு நாள் வருகின்றது. அல்லாஹ் தஆலா இந்த பூமியில் எதுவரை அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு அடியானும் இருப்பானோ அதுவரை அல்லாஹ் தஆலா இந்த பூமியை அவன் நிர்வகிப்பான். எப்பொழுது இந்த பூமியில் அல்லாஹை வணங்கக்கூடிய ஒருவனும் இல்லை என்றால் அல்லாஹ் தஆலா இந்த பூமியை என்ன முழுமையாக அழிச்சிடும், முழுமையாக அல்லாஹ் தஆலா. அப்ப அந்த நாளை பற்றி இங்கு சொல்லப்படுகின்றது. அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வசனம் நமக்கு உண்மையான நிகழ்வுகளை நமக்கு தெரியப்படுத்தும் பொழுது, இதை நாம் ஓதி இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் உணரும் பொழுது மறுமையில் நாம் இருக்கக்கூடியவனாக இருப்பேனே என்று இந்த நிலையை நாம் சீர்படுத்திக் கொள்வோம். இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும் பொழுது, ஒவ்வொரு அடியானுக்கும் இரண்டு இடத்தில் இருக்கக்கூடிய தருணம் ஏற்படும். ஒன்று துனியால, இன்னொன்று ஆகிரத்தில். ஒவ்வொரு அடியானுக்கும் இரண்டு நிலை தன்னுடைய இரட்சகனுக்கு முன்னால், தன்னுடைய ரப்புக்கு முன்னால் இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒன்று இந்த உலகத்துல, இன்னொன்று மறுமையில். இந்த உலகத்துல தொழுகையில், மறுமையில அந்த தீர்ப்பு நாள்ல. யார் இந்த பூமியில் இருக்கக்கூடிய இந்த நிலையை சீர்படுத்தி கொண்டானோ, பாதுகாத்து கொண்டானோ, மறுமையில் அவன் இருக்கக்கூடிய நிலை இலகுவாக ஆகும். யார் இங்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை புறக்கணித்தாரோ மறுமையில் அவருக்கு மிக கடுமையாக சோதனைக்கு தள்ளப்படுவான், மிக கடுமையான வேதனைக்கு என்ன ஆளாகப்படுவான். அப்போ இங்கு நாம இந்த சூறாக்களை ஓதும் பொழுது இதனுடைய அர்த்தங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் என்ன சொல்லப்படுகின்றது, இதில் என்ன இருக்கின்றது என்று. ஒரு பூமி நாம இப்பொழுது பார்க்கும் பொழுது இது என்ன பேசும், இதெல்லாம் எப்படி பேசும் என்று நாம் யோசிக்கின்றோம். அல்லாஹ் அக்பர், எந்த ரப்பு நம்மை பேச வைத்தானோ, அதே ரப்பு எல்லா படைப்பினங்களையும் பேசுவதற்காக அவன் அமைப்பான். இதுல எந்த ஒரு வியப்பான விஷயங்கள் கிடையாது. இந்த நாவை அல்லாஹ் தஆலா பேச வைத்தானோ அந்த நாவை அல்லாஹ் தஆலா மறுமையில ஊமையாக ஆக்கிவிடுவான். பேசுவதற்கு தகுதியற்றதாக ஆயிடும். அல்லாஹ் சீல் வைத்து விடுவான். உடல் முழுவதையும் உறுப்புகளை பேசுமாறு கூறுவான். உடல் முழுவதும் உறுப்புகளை நம்முடைய பார்ட்ஸ் ஆஃப் the பாடி வந்து பேசு என்று சொல், சாட்சி சொல். அப்போ மனிதனே என்று ஒரு விதமாக கேட்பான், எனக்கு எதிராக ஏன் நீங்கள் சாட்சி சொல்கின்றீர்கள்? அப்போ அங்கு சொல்லப்படும், அந்தக அல்லாஹ் அல்லதி அந்தக குல்ல ஷை. எந்த ரப்பு பேச வைத்தான் உன்னை, அதே ரப்பு எல்லா விஷயங்களையும் பேசுமாறு கட்டளையிட்டான். அப்போ கணித்துக்குரிய எல்லா அப்படியார்களே, சூரத்துல் இங்க ஜில்சாலால அல்லது ஜில்சால இங்கு இந்த விஷயத்தை சொல்லப்பட்டு, ஒரு நாள் இந்த உலகம் அழியும், ஒரு நாள் இந்த உலக இந்த பூமியை நமக்கு எல்லா விஷயத்தையும் என்ன அல்லாஹ்விடம் அனைத்துமே கற்கும். என்னெல்லாம் நம்ம செஞ்சோம் பூமியில இந்த உலகத்தில் என்னெல்லாம் செஞ்சோமோ அனைத்துமே அது தெரியப்படுத்தும். அல்லாஹ் பாதுகாப்பானார். ஆக அல்லாஹ்வை அஞ்சி இந்த உலகத்தில் நாம வாழ்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அங்கு அதே போல இந்த வசனத்தில் இந்த அத்தியாயத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் மறுமையில நமக்கு கூலி இருக்கு. நன்மையான அமல் அதற்கு அணு அளவு இருக்கட்டும், ஆட்டம் லெவல்ல இருக்கட்டும், அல்லாஹ் தஆலாவிடம் அதற்குரிய கூலி இருக்கு. அதே ஒரு தவறு மனிதன் செய்தாலும் அதற்குரிய தண்டனையும் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அதுதான் இங்கு சொல்லப்பட்டது. யௌமைதி யஸ்துரு நாசு அஷ்தாத்தன் லியுரவ் அஅமாலஹும், தமது செயல்கள் தமக்கு காண்பிக்கப்படுவதற்காக பல குழுக்களாக அந்நாளில் மனிதர்கள் வருவார்கள். நன்மையான காரியங்கள் செய்தவர்கள்லாம் இந்த பக்கம், தீமைகளை செய்தவர்கள்லாம் இந்த பக்கம், யாரெல்லாம் நீங்க வணங்கி கொண்டிருந்த எல்லாம் அவங்க பின்னாடி போங்க என்று எல்லாத்தையும் அணி அணியாக குழு குழுவாக அல்லாஹ் தஆலா பிரிச்சிடும். அமல்களின் அடிப்படையில் அல்லாஹ் தஆலா அனைவர்களையும் என்ன பிரித்து விடும். ஏன் அவர்கள் அவங்களுடைய அமல்களில் பார்க்கப்படும். அல்லாஹ் அக்பர். முஸ்லிம் ஹதீஸுல் குத்ஸில் வருகின்றது, சஹீஹ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில் ஒவ்வொரு மனிதனுக்கும் 99 ரெஜிஸ்டர் இருக்கும், ஏடுகள் 99, 99 ரெஜிஸ்டர், சிஜில்ல 99 சிஜில்ல. ஒவ்வொரு சிஜில், ஒவ்வொரு அந்த ரெஜிஸ்டர் புக்கு, அந்த ஏடு, மத்தல் பசர், மனிதன் எந்த தூரம் எவ்வளவு தூரம் பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ஒரே ஒரு ரெஜிஸ்டர் இருக்கும். இப்படி இந்த 99 ரெஜிஸ்டர் முழுமையாக திறக்கப்பட்ட நிலையில் அவன் பார்ப்பான்.
அல்லாஹ், நாம் எதுவும் நினைக்கிறோம், நான் செய்யக்கூடிய விஷயம் யாருக்கு தெரியும்? எல்லாமே பதிவு செய்யப்படுகிறது. மனிதன் கூறுவான், மாலி ஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. என்ன ஆச்சு இந்த புத்தகத்திற்கு, இந்த ஏடுக்கு, இந்த ரிஜிஸ்டருக்கு? எல்லாத்தையும் பதிவு செய்து விட்டது, சிறு ஏடும் விட்டதில்லை, பெருசும் விட்டதில்லை, எல்லாத்தையும் என்ன கணக்கிட்டு இதில் பதிவாக இருக்கின்றதே என்று மனிதன் என்ன செய்வான், புலம்ப ஆரம்பிப்பான் அந்த நாள். அதற்கு பிறகு அல்லாஹ் ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, யாரு அணு அளவும் நன்மையான விஷயங்கள் செய்தீர்கள் என்றால் இந்த உலகத்தில் உங்களுக்கு நியாயம் கிடைக்காவிட்டாலும் மறுமையில் அதற்குரிய கூலி உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே போல இந்த உலகத்தில் அணு அளவும் நீங்கள் தீமை செய்தால், பாவம் செய்தால், அநியாயம் செய்தால் அல்லாஹ் தஆலா அதற்கு பதிலாக உங்களை தண்டிப்பதற்கும் அவன் ஆற்றல் கூடியவனாக இருக்கின்றான். அதையும் நீங்கள் அங்கு பார்ப்பீர்கள் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு நினைவுபடுத்துகின்றான். இங்கு நம்முடைய அமல்களின் அடிப்படையில் தான் நம்முடைய மறுமையும் நம்முடைய ஆகிரத்தும் அமைந்திருக்கின்றது என்று இந்த வசனம் நமக்கு நினைவுபடுத்தும். நான் எப்பொழுதெல்லாம் இந்த சூரத்து ஜில்சாலை நாம் ஓதும் பொழுதும் இந்த விஷயம் நாம் உணர வேண்டும். இந்த விஷயத்தை என்னை நாம் உணர்த்தி கொள்ள வேண்டும். மறுமை நாள் நெருங்கி கொண்டிருக்கின்றது. நான் ஒரு நாள் மௌத்தாகக்கூடியவன். மறுமை நாள் என்பது நாம் என்ன யோசிக்கிறோம்? எப்போ இந்த பூமியெல்லாம் உடைஞ்சி எல்லாமே பாழாகி நாசமாகவும் அப்போதான் மறுமை என்று நினைக்கின்ற மக்கள். மறுமை ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்போனா அவருடைய மௌத்திலிருந்து மறுமை. மன் மாத காமத் கியாமத்துஹு. சஹீஹ் ஹதீஸில் ஒரு மனிதன் மௌத் ஆயிட்டானா அவருடைய மறுமை வாழ்க்கை ஆரம்பிக்கப்பட்டது. மறுமை வாழ்க்கையுடைய முதல் கட்டம் மன்னரை வாழ்க்கை, பர்சக். அதுல அவருக்கு சோதிக்கப்படுவார் கேள்விகள் மூலமாக. வெற்றி அடைந்தார் என்றால் அவர்களுக்கு நன்மாரையும் சொல்லப்படும். தோல்வி அடைந்தார் என்றால் அல்லாஹ் அக்பர், மிக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் அந்த நரகத்தை பற்றி அவருக்கு சொல்லப்படும். அதற்கு பிறகு தண்டனை அவருடைய பாவத்தின் பிரகாரம் தண்டிக்கப்படுவார். மறுமையுடைய அந்த தண்டனை முன்னால் இந்த பர்சக்குடைய வாழ்க்கையில் அவர் தண்டிக்கப்படும். ஆக ஒரு மனிதன் நான் ஒரு நொடி இன்று நான் மூத்தாரனா எனக்கு கியாமத்து ஆரம்பிக்கப்பட்டது. அந்த மஹ்ஷருடைய மைதானுக்காக நான் காத்துக் கொண்டிருக்கும். யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு மனிதன் வாழ்வதோ 50 வயசு, 60 வயசு, 40 வயசு என்று வாழ்கின்றான். ஆனால் மறுமைக்காக காத்து கொண்டிருப்பது என்பது ஆயிரம் கணக்கான வருடங்கள் அவனுக்கு காத்து கொண்டிருக்கக்கூடியதாக. எடுத்துக்காட்டாக நாம எடுத்துக்கொள்ளுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் மௌத்தானது அல்லது அவங்களுடைய வாழ்க்கை அவங்க வாழ்ந்தது 1400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தது நம் அனைவருக்கும் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தது 63 வயது. அபூபக்கர் ரலியல்லாஹு 63, உமர் ரலியல்லாஹு 63, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு 63. இப்படி பார்க்கும் பொழுது ஒரு 60லிருந்து 70 வரை சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். ரொம்ப அரிதான சஹாபாக்கள் 100. யோசிச்சு பாருங்க, ஒரு 100 வருஷம் நாம தள்ளி வைத்தாலும் 1300 வருஷமாக இன்னும் அந்த மறுமை நாளுக்காக, தீர்ப்பு நாளுக்காக, டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க. வாழ்ந்தது சொற்பமான நாள், காத்து கொண்டிருப்பது எத்தனை வருடம் வரும், நாம் கடந்து விட்டோம். பிறகு இவ்வளவு இன்னும் எவ்வளவு காலங்கள் வரும் என்று தெரியாது. பிறகு அதற்கு பிறகு அந்த வாழ்க்கை எவ்வளவு ஒரு நிரந்தரமான காலம் என்று அல்லாஹ் அக்பர் தெரியாது. இப்படிப்பட்டு இருக்கும் பொழுது ஒரு அறிவுள்ள ஒரு ஸ்மார்ட் மனிதன் என்று பார்க்கும் பொழுது சிந்திக்கக்கூடிய என்றால் இந்த அற்பமான வாழ்க்கையை மறுமைக்கான நாம பயன்படுத்திக் கொள்வதுதான் சாமர்த்தியம் நமக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம். யோசிச்சு பாருங்க, ஜஸ்ட் ஒரு தனிமையில உட்கார்ந்து யோசி, நான் வாழ்றது 50 வயசு 60 வயசு, பிறகு இந்த மறுமை நாளுக்காக தீர்ப்பு நாளுக்காக நான் காத்து கொண்டிருக்கும் எத்தனையோ வருடங்கள் எனக்கு முன்னால் கடந்தவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நம்முடைய மாண்புமிகு அறிஞரும் நம்முடைய உஸ்தாத் ஷேக் ஆர் கே நூர் ரஹிமஹுல்லாஹ் வஃபாத்தானாங்க கொரோனால. பாருங்க, எவ்வளவு சிறிய வயசு வாழ்ந்து, 50 வயசு வாழ்ந்திருப்பாங்களா, இல்ல 55 வயசு வாழ்ந்து எப்படியே காத்து கொண்டுதான் இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் 2000ல வஃபாத்தானாரு, 1999ல இன்ன வரைக்கும் காத்து கொண்டு. இப்படி என்று நாம் பார்க்கும் பொழுதெல்லாம் வாழ்ந்ததும் சுருக்கமான நாட்கள், ஆனால் காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மன்னரை வாழ்க்கை என்பது ரொம்ப நீண்ட வாழ்க்கையாக இருக்கின்றது. அதற்கு பிறகு மறுமையுடைய அந்த நாள் தீர்ப்பகம், அந்த தீர்ப்புடைய நாள் என்பது ரொம்ப ஒரு நீளமான ஒரு நாளாக இருக்கு. அந்த ஒரு விஷயத்திலிருந்து நம்ம அஞ்சிக் கொள்ள வேண்டும்.